இது மாதிரி ஒரு முறை keerai kootu வச்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து குக்கரில் வந்து ஒரு தக்காளி, அதோட 4 பல்லு பூண்டு, அதோட 3 sambar வெங்காயம், 125 கிராம் துவரம் பருப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூளையும் போட்டு ஒரு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சிடலாம். அதோட வந்து keerai எந்த விதமான கீரையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறலாம். இது மாதிரி keerai kootu அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி தோசை கூட இது ரொம்ப சூப்பராக பொருந்தும். ஏன்னா இது ரொம்ப தண்ணியாக வைக்க மாட்டோம், கொஞ்சம் கட்டியாக தான் வைப்போம் இல்லையா, இது நல்லாயிருக்கும். அதோட வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறலாம். தாளிச்சிட்ட பின்னாடி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா, 2 வர மிளகாயும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அது மாதிரிலாம் ஆகணும் தேவையில்லை, வெங்காயம் அரை வேக்காடை வெந்தால் போதுங்க. அதோட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வெங்காயம் வதங்கினா போதும். அதோட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடியும் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி ஒரு அரை பாகம் குக் ஆகிட்ட பின்னாடி கட் பண்ணி வச்சிருந்த கீரைங்களை போட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாங்க இந்த கீரையை. ரொம்ப நேரம் கீரையை ரொம்ப வதக்கி நிறைய தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா அதோட வைட்டமின்ஸ் எல்லாம் போயிடும். ஸோ அதனால் பார்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து வதக்கிட்ட பின்னாடி இதுக்கு வந்து keerai வேகணும் இல்லையா, அதனால 3லேருந்து 4 ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த கீரையை நல்லா வந்து குக் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் அந்த keerai நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை எப்போவுமே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணுங்க. அதோட நம்மளுக்கு பருப்பு வெந்துடும். 3 விசில் கரெக்டாக வச்சா கரெக்டாக பருப்பு வெந்துடும். அதோட வந்து பருப்பை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கீரையோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ள குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதோட இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து 1 டீஸ்பூன் காரப்பொடி, 1 டீஸ்பூன் வந்து தனியா பொடி, மல்லிப்பொடி இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாலாம் நல்லா கொஞ்சம் குக் ஆகட்டும்.
அதோட உப்பு பார்த்து போட்டுக்கோங்க தேவைப்பட்டால். அதோட 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூளும் போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். அதோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி நான் போட்டேன், பத்தலை கலரு, அதனால் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நம்மளோட சுவையான பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care,
Take care, tata, bye bye.